எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நாம் பேச எடுத்துக்கொண்ட செய்தி என்னென்றா, நாம் வெளியில் செல்லும்போது நம்முடைய ஆடைகளில் கவனம் செலுத்தணும். இப்போ நாம வீட்டுக்குள்ள நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தான் ஆடைகள் அணிவோம். நான் வெளியில் போகும்போது நம்ம அப்படியே அதை அணிஞ்சுக்கிட்டு போகக்கூடாது. நாம் வெளியில் போகும்போது நமக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கு இல்லையா? பெண்கள்னா பெண்களுக்கு என்ன, பெண்களுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கு. அதை நம்ம கண்டிப்பாக பேணணும். அதனால் நம்ம வெளியில் போகும்போது புர்கா போட்டுக்கிறோம், தலையில் ஹிஜாப், சால், தாவணி இப்படி ஏதாவது போட்டுக்கிறோம். எந்த ஆடை அணிந்தாலும் அதை ஒரு முறையாக நாம் அணியணும். இப்போ நம்ம ஏன் சொல்கிறோம்டா, ஒரு சில சகோதரிகள் புர்கா போட்டிருக்காங்க. ஆனால் அதனுடைய புர்காவுடைய தன்மை எப்படி இருக்குன்னா, உடலோட கொஞ்சம் அப்பன மாதிரி இருக்கு. அதை பார்க்கும்போது அவங்களுடைய உடலோட அமைப்புகள் வெளியில தெரிகிற மாதிரி இருக்கு. அதை பார்த்து ஒரு சில மக்கள் நம்மக்கிட்ட நகைக்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்கு. இப்போ நம்ம புர்கா அணிகிறோம். இப்போ புர்கா இப்போ என்னோட சைஸுக்கு முப்பது வேணும் அப்படின்னா நான் முப்பத்தி அஞ்சு தான் வாங்கணும். நம்மளோட உடம்புடைய அமைப்புகள் வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் இந்த புர்காவை வாங்கி போடுறோம். அது நம்முடைய உடலுடைய அமைப்பு வெளியில தெரிகிற மாதிரி நாம் இந்த புர்காவை அணியவே கூடாது. அதாவது நம்மளுக்கு வெளியில போகிறப்ப முழு பாதுகாப்பு தேவைப்படுது, ஒரு கண்ணியம் தேவைப்படுது, ஒரு மரியாதையும் அங்கு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாம் அணிகிற ஆடைகள் அதற்கு முழு காரணமாக இருக்கு. நீங்கள் முறையான முறையில் பரதா போட்டு நீங்கள் அழகாக தலையும் ஃபுல்லாக மூடிட்டு நீங்கள் வெளியில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு அவ்வளவு ஒரு கண்ணியம் மரியாதை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இன்னைக்கு ஒரு சில சகோதரிகள், ஒரு சில பேர் தான், ரொம்ப அரிது தான், எல்லாரும் அப்படி இல்லை. அவங்களும் வேணும்னு அந்த விஷயத்தை செய்யலை, தெரியாம தான் அந்த செயல் இருக்குது. இந்த புர்கா வந்து உடலோட ஒட்டின மாதிரி இருக்குது. இது அவங்கள நம்ம பின்னால் பார்க்குறப்போயும் முன்னால் பார்க்குறப்போயும் ரொம்பவே நம்மளுக்கு வந்து அவங்க உடலோட அமைப்பை வெளியே எடுத்துக்காட்டு.
இந்த மாதிரி உள்ள புர்கா நாம தவிர்த்துட்டு பெருசாக தாராளமாக வாங்கி போட்டுக்கலாம். இந்த உடலோட அமைப்பு நாம் தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகத்தான் நாம் இந்த புர்காவே அணியிறோம். அப்படி இருக்கிறப்ப நாம் டைட்டாக அதை போட்டு நம்மளுடைய உடலோட அமைப்புகள் வெளியே தெரிஞ்சால் யோசனை பண்ணி பாருங்க, நிச்சயமாக நல்லா இருக்காது. இப்போ இன்னும் இந்த ஹிஜாபை பற்றி சொல்லணும். இந்த ஹிஜாப் வந்து நம்முடைய பிள்ளைகள் சகோதரிகள் இன்னும் கொஞ்சம் முறையாக பேணணும். ஓரளவு ஹிஜாப் போடுறவங்க பாதாவது நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த சால் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த சகோதரங்க என்ன பண்ணுறாங்கன்னா புர்கா போட்டுட்டு சாலை கழுத்தில் போட்டுக்கிறீங்க. நிச்சயமாக வந்து இது நமக்கு நல்ல செயலாக தெரியலை. அதாவது நமக்கு முழுதும் நம்மளுக்கு கவர் பண்ணணும், தலை ஃபுல்லாக நாம் மறைக்கணும். இதுதான் நம்ம மார்க்கத்தை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சுடிதார் போடுறவங்க சுடிதார் சாலை தலையில் போட்டுக்கிடுவாங்க. க சேலை கட்டுறவங்க அந்த சேலையுடைய தாவணியை முந்தானையை தலையில் போட்டுக்கிடுவாங்க. இதே மாதிரி தான் நம்ம வெளியில் போகும்போது நம்ம முற்றிலும் அதை கவர் பண்ணணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சகோதரிகளை பிள்ளைகளை நம்ம வெளியில் போகும்போதும் வரும்போதும் முறையாக ஆடைகளை அணிய வேண்டும். புர்கா போடுறோம், சால் போடுறோம், ஆனால் அதனுடைய தன்மை மாறக்கூடாது. நம்மளை பார்க்கும்போது மற்றவர்களுக்கு ஒரு கண்ணியம் வரணும். இதில் நடந்த ஒரு சின்ன விஷயம் அதை சொல்லி நான் இதை முடிச்சுக்கிறேன். எனக்கு வெளியில் செல்லக்கூடிய ஒரு வேலை இருந்தது. நான் பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். நிறைய கூட்டம், உட்கார்றதுக்கு இடமே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, நின்றுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த மூணு சகோதரர்கள் வந்து பிள்ளைகள் உட்கார்ந்துருந்தாங்க ஒரு சீட்டில். அவங்க மூணு பேருமே எந்திரிச்சிட்டாங்க, அம்மா இதில் உட்காருங்கம்மா அப்படின்னு. அதான் நான் ஒருத்தர் நின்றுட்டு இருக்கேன். எல்லாம் நிற்க எல்லாருமே உட்காந்துருக்காங்க, ஆண்கள் உட்காந்துருக்காங்க, பெண்கள் உட்காந்துருக்காங்க. நான் ஒரே ஒரு பெண் தான் நிற்கிறேன். அந்த மூன்று சகோதரர்களும் பிள்ளைகளும் சீட்டை விட்டு எழும்பி, அம்மா இதில் உட்காருங்கம்மா அப்படின்னு நம்மளுக்கு அவ்வளோ கண்ணியம் கொடுக்குறாங்க. இந்த கண்ணியம் நமக்கு எதனால் வந்தது? நம்ம அணிகிற இந்த ஆடைனால தான் வந்தது. நீங்கள் இதை வந்து புர்கா வந்து புர்கான்னு நினைக்க வேணாம், இது ஒரு ஆடை, இது நம்மளுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு ஆடை அப்படின்னு நீங்கள் நினைங்க. நிச்சயமாக இறைவன் அருளால் பெண்களாகிய நமக்கு கண்ணியம் வந்து சேரும். இந்த கண்ணியத்தை நான் உணர்ந்தேன், அதனால நான் இந்த பதிவை சொல்கிறேன்.
என்னுடைய சகோதரிங்க பிள்ளைங்க எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அவங்க அத்தனை பேரும் முறையாக இந்த மாதிரி ஆடைகளை முறையாக அணிந்து முழுமையாக நாம் நம்முடைய மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும். நம்முடைய மார்க்கம்ங்கிறது உன்னதமான ஒரு மார்க்கம். அதை நாம் எல்லா விஷயத்திலையுமே கடைப்பிடிக்கணும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த புர்காவையும் நம்ம ஹிஜாபையும் முறைப்படி பேணி பெண்களாகிய நம்மை நாமே கண்ணியப்படுத்திக் கொள்வோம் என்று கூறி இத்துடன் இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.